அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாறை பற்று கொண் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் இரண்டாம் நாள் வெற்றி பற்றியும் வீரர்கள் செய்த வீர சாகசங்களை பற்றியும், இரண்டாம் நாள் வெற்றிக்கு பிறகு மூன்றாவது நாள் போருக்கு அவர்கள் ஆற்றின் அருகில் காத்திருந்ததை பற்றி வரைக்கும் பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். அதைத் தொடர்ந்து இன்று முதலில் இறங்கிய படைப்பிரிவினருடன் ஈரானிய படைகள் மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இரண்டாவது பிரிவு ஆற்றை கடக்க ஆரம்பிக்கும் இந்த நிலையில் முதல் பிரிவுடன் ஈரானியர்கள் மோதுவதில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் பொழுதே இரண்டாவது பிரிவு எதிர்கரையை கடந்து எதிர்பாராத தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்தது. ஈரானியர்களை நிலைகுலைய செய்வதே இந்த ஏற்பாட்டின் நோக்கமாக இருந்தது. ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் இந்த போர்க்கலை திட்டம் வெகு சிறப்பாக வேலை செய்தது. எதிரிகளை நிலைகுலைய செய்ததுடன் வெற்றியையும் பெற்றுத்தந்தது. இன்னும் இராணுவ வரலாற்றில் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் இந்த போர் திட்டம் பொன் எழுத்துக்களால் பதிக்கக்கூடியதொரு வரலாற்றை சிறப்பை கொண்டதாகவும் அமைந்துவிட்டது. இந்த திட்டத்தை தெளிவாக தன்னுடைய வீரர்களுக்கு விளக்கிய பின், இறைவன் மீது என்னுடைய படைவீரர்களை அல்லாஹ்வின் மீது பூரண நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த ஆற்றில் இறங்குங்கள் என்று ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் உத்தரவிட்டார்கள். இப்பொழுது முஸ்லிம் வீரர்கள் ஒவ்வொருவரின் உதடும் அல்லாஹ்வின் திருநாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தது. இன்னும் அவர்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அதாவது எங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ்வே போதுமானவன் என்று கூறிக்கொண்டே இப்பொழுது ஆற்றில் இறங்க ஆரம்பித்தார்கள். ஆழமான அந்த தஜ்லா நதியை எவ்வித பயமின்றி இப்போது முஸ்லிம் வீரர்கள் கடக்க ஆரம்பித்து விட்டார்கள். முஸ்லிம் வீரர்கள் ஆற்றை கடந்த இந்த சம்பவத்தை உலகம் இவ்வாறு பேசிக்கொண்டது. இவர்கள் என்ன நிலத்தில் நிலத்தில் இவர்கள் என்ன நிலத்தில் நடந்து போவது போலல்லவா ஆற்றின் மீது நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து பூமியில எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரிலாம் ஆற்றுல நடந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆத்த கடந்த முஸ்லிம் வீரர்களில் சல்மான் அல் பாரிசி ரலி அவர்களும் ஒருவராவார். யுத்த வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அழகியதொரு பணியை செய்தார் சல்மான் ரலி அவர்கள். அவர் கூறினார், இஸ்லாம் என்ற இந்த இறை மார்க்கம் உன்னதமானது, சிறப்பும் மிக்கது. அது வானத்தில் இருந்து இந்த உலகிற்கு இறங்கி அருளப்பட்டது. அந்த வல்ல அல்லாவின் மீது சத்தியமாக இந்த ஆறானது இறை நம்பிக்கை கொண்ட நல்ல அடியார்களுக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அந்த பாலைவன பூமியை போன்றதே.
என் எவனுடைய கைவசத்தில் என் உயிர் இருக்கின்றதோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக ஆற்றில் யார் யாரெல்லாம் இறங்கினார்களோ அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாகவே அதன் மறுகரையை அடைந்தார்கள். ஆழமான அந்த நதி அவர்களில் எவருக்கும் எந்த கெடுதியையும் ஏற்படுத்தவில்லை. இன்னும் ஆற்றை கடந்த வீரர்களிடமிருந்து ஒரு கயிறு கூட தவறி அந்த ஆற்றில் விழுந்துவிடவும் இல்லை. ஒரு போர் வீரனுடைய குவளை ஒன்று தவறி ஆற்றில் விழுந்துவிட அதனை கண்டெடுத்து தருமாறு தன்னுடைய சக வீரர்களிடம் வேண்டுகிறார். ஆற்றில் தவன் தவறி விழுந்த அந்த குவளை இவர்களை நோக்கி மிதந்து வந்து கொண்டிருந்தது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. முஸ்லிம்கள் ஆற்றை கடந்து வருவதை பார்த்த ஈரானிய படைகள் தங்களது கண்களையே அவர்களால் நம்ப முடியவில்லை. தங்களை ஏதோ ஒரு மிகப்பெரிய பிராணி ஒன்று விளங்க விழுங்க வருவதைப் போல கண்டார்கள். பயத்தால் நடுங்கினார்கள். இன்னும் படையை விட்டு ஓடவும் விரண்டோடவும் செய்தார்கள். ஆனால் ஈரானிய படைத்தளபதி உறுதியுடன் முஸ்லிம்களை எதிர்த்து நின்றார். விரண்டோடிய சிலர் மீண்டும் அவர்களுடன் வந்து ஒட்டி கொண்டனர். ஆனால் ஈரானிய படைக்கு முதல் நாளிலேயே முஸ்லிம் வீரர்கள் சமாதி கட்டிவிட்டனர். ஈரானியர்களின் மத்திய பிரதேசம் கோட்டைகளும் அரண்மனைகளும் இப்பொழுது முஸ்லிம்கள் வசமாகிவிட்டன. ஈரானிய பேரரசர்கள் தோல்வியடைவதற்கு முன்பே மத்தியனை விட்டு எஸ்கார் என்ற பகுதியை நோக்கி சென்றுவிட்டனர். மத்தியனின் அத்தனை பொருட்களும் இன்னும் கஜானாக்களும் கைப்பற்றப்பட்டு மதீனாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் மத்திய நகரில் நுழைந்த பொழுது மத்திய நகரம் வெறிச்சோடி கிடந்தது. ஆள் நடமாட்டமில்லாமல் அமைதியாக இருந்தது. இந்த காட்சியை ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களை மிகவும் பாதித்துவிட்டது. அதன் காரணமாக அவரது நாவிலிருந்து கீழ்கண்ட வசனம் உதிர ஆரம்பித்தது. எத்தனை தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றார்கள். இன்னும் எத்தனையோ விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டு சென்றார்கள். இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுக பாவனங்களை பாகங்களையும் விட்டு சென்றார்கள். அவ்வாறே முடிவு ஏற்பட்டும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தஞ்சாவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரை. மத்தியன் பிரதேசம் முஸ்லிம்களின் கைவசம் வந்து வந்ததும் அதனை அடுத்த ஈராக் பகுதி முஸ்லிம்களின் கைவசம் வந்தது. இப்பொழுது அங்கு இஸ்லாமிய ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டது. மக்கள் அனைவருக்கும் பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு வீட்டை விட்டு யார் யார் ஓடினார்களோ அவர்கள் மீண்டும் தங்களது வீட்டுக்கு வந்து அமைதியான முறையில் வசிக்கலாம் என்ற அறிவிப்பை செய்யப்பட்டது. இந்த அறிவிப்பை கேட்ட அவர்கள் மீண்டும் தங்களது வாழ்விடங்களுக்கு வந்தார்கள். தங்களது பொருள் மற்றும் செல்வம் சொத்து பாதுகாக்கப்பட்டவர்களாக தங்களது வாழ்வை துவங்கினார்கள். ஈராக்கின் முழு பகுதியையும் இஸ்லாமிய படையின் கைவசம் வந்தது. ஈராக்கின் கவர்னராக ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள்.
வெற்றி கொள்ளப்பட்டவுடன் அந்த தேசத்தை ஒருங்கிணைத்து அதனை ஆள்வதென்பது மிகவும் சிரம சிரமமானதொரு பணியாக இருந்தது. ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் தன்னுடைய தோழர்களாத வீரமிக்க தியாகத்தையும் வீரத்தையும் கண்டு இறைவனுக்கு நன்றி கூறினார்கள். இன்னும் வெகு சீக்கிரத்திலேயே ஈராக் பிரதேசத்தை மிகவும் செழிப்பான வியக்கத்தக்க மாறுதலை கொண்டு ஒரு பூமியாக முன்மாதிரியாக மிக்க தேசமாக மாற்றினார். ஈராக்கின் சீதோஷண நிலை நமது வீரர்களுக்கு ஒத்துவரவில்லை. அநேக வீரர்கள் இதனால் கடுமையான நோய்க்கு ஆளாகி வருகின்றார்கள் என்று ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் கலிஃபா உமர் அலி அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். இதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்து அங்கு புதியதொரு ந நகரத்தை நிர்மாணிக்கும்படியும் படை வீரர்களுக்கு அங்கு வீடுகள் கட்டி கொடுக்கும்படியும் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுக்கு உமர் அலி அவர்கள் பதில் கடிதம் எழுதினார்கள். எனவே புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டது. புதிய நகரம் கூபா என்று நிர்மாணிக்கப்பட்டது. ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு பகுதி ஒதுக்கப்பட்டது. நகரின் மார்பிடத்தில் மிகப்பெரிய பள்ளிவாசல் ஒன்று கட்டப்பட்டது. அந்த பள்ளிவாசல் ஒரே நேரத்தில் நாற்பதாயிரம் பேர் நின்று தொழும் அளவுக்கு விசாலமான அந்த பள்ளி கட்டப்பட்டது. ஈராக்கை திட்டமிட்டபடியும் சரியான நிர்வாக திறனை கொண்டு ஆட்சி செய்யப்பட்டிருந்தாலும் முன்னை காட்டிலும் அமைதியாகவும் செழிப்பாகவும் நிம்மதியாகவும் மக்கள் வாழ ஆரம்பித்தார்கள். சரியான நிர்வாகம், பாரபட்சமில்லாத நீதி இன்னும் மக்களை சரியான முறையில் வழிநடத்தியதால் மக்கள் அமைதியையும் சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையும் இஸ்லாமிய ஆட்சியில் அனுபவித்தார்கள். ஆனால் எப்பொழுதும் பிரச்சனைகளை உருவாக்கி அதில் குளிர்காய விரும்பும் ஒரு கூட்டம் எங்கும் இருந்து கொண்டிருப்பது போல கூபாவிலும் ஒரு கூட்டம் உருவாகியது. இன்னும் அந்த கூட்டம் அரசை குறை கூறி கொண்டே இருந்தது மட்டுமல்லாமல் சரியான நேரத்தில் தொழ வைப்பதில்லை என்றும் இன்னும் வேலைகளில் சோம்பேறித்தனத்தையும் பொழுதுபோக்காக செயல்படுவதாகவும் கவர்னர் மீது குற்றம் சாட்டினார்கள். ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களை பற்றிய குற்றச்சாட்டை பெற்றுக்கொண்ட கலிஃபா உமர் அலி அவர்கள் உடனே மதீனாவிற்கு புறப்பட்டு வரும்படி ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுக்கு உத்தரவிடுகின்றார்கள். அந்த உத்தரவை பெற்றுக்கொண்ட மாத்திரத்திலேயே ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் மதீனாவுக்கு பயணமாகிறார்கள். ஸஅத் பின் வக்காஸ் ரலி அவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை பற்றி உமர் அலி அவர்கள் விசாரணை செய்கிறார்கள். ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களே, உங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றத்தை பற்றி நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? சிரித்து கொண்டே, நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முறையிலேயே தொலை வைத்தார்களே அதே முறையில் தான் தொலை வைக்கின்றேன். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இரண்டு ரக்காத்துக்களை எவ்வாறு பிந்திய இரண்டு ரக்காத்துக்களை விட நீட்டி தொலை வைத்தார்களோ அதனை போன்றே நானும் மக்களுக்கு தொலை வைக்கின்றேன் என்று கூறினார்கள். ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களது பதிலால் திருப்தியுற்ற உமர் அலி அவர்கள், சரி, இப்பொழுது நீங்கள் மீண்டும் ஈராக் சென்று கவர்னர் பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் ஸஅத் பின் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களோ சிரித்து கொண்டே, என் மீது திருப்தி கொள்ளாத, இன்னும் என்னுடைய தொழுகையில் சந்தேகம் கொண்டு நான் சரியாக தொழுகையை நடத்தவில்லை என்று என்னை பற்றி புகார் செய்த மக்களிடமா என்னை மீண்டும் அனுப்புகிறீர்கள்? என்னுடைய வாழ்வை இனி நான் மதீனாவில் கழிக்க விரும்புகிறேன். எனக்கு பதிலாக வேற யாரையாவது நியமித்து விடுங்கள் என்று ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் உமர் அலியிடம் கோரு கோருகிறார்கள். எனவே இதுவரை ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுக்கு உதவியாக இருந்த உதவி கவர்னரையே ஈராக்கின் கவர்னராக நியமித்து விடுகிறார்கள். ஹிஜ்ரி இருபத்தி மூன்று பாரசீக நெருப்பு வண வணங்கியான ஒருவன் உமர் அலி அவர்களின் தொழுது கொண்டிருக்கும் பொழுது கத்தியால் குத்திவிட்ட நிகழ்ச்சி நடந்தது. அந்த தாக்குதலில் இருந்து உமர் அலி அவர்களால் மீள இயலவில்லை. அவர்களை மரணம் நெருங்கி கொண்டிருந்த வேளையில் உமர் அலி அவர்களை அடுத்து ஆட்சி பொறுப்பை ஏற்பது யாரென்ற பிரச்சனை உருவாகியது. இன்னும் யாரையும் உமர் அலி அவர்கள் குறிப்பிட்டு கூறவில்லை. தலைமை பதவிக்கு நியமிக்கவும் இல்லை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரன்பை பெற்ற தோழர்கள் கொண்ட ஆறு நபர் கமிட்டி நியமித்து அவர்கள் தங்களுக்குள் ஆலோசனை செய்து புதிய கலீஃபாவை தேர்ந்தெடுத்து கொள்ளும்படி அறிவு அறிவுறுத்தினார்கள். அவ்வாறு நியமிக்கப்பட்ட ஆறு பேர் கொண்ட குழுவில் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களும் ஒருவராவார். இன்னும் எனக்கு பின் ஒருவரை கலீஃபாவாக நியமிக்க வேண்டும் என்று நான் முடிவு எடுத்தால் நான் ஸஅத் பின் அபீ வக்காஸ் அவர்களையே நியமிப்பேன் என்றும் அப்போது கூறினார்கள். ஆனால் அது சரியல்ல. தனது தலைவரையே தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமையே முஸ்லிம் உம்மத்திற்கு இருக்கிறது என்று உமர் அலி அவர்கள் கூறிவிட்டார்கள். இன்னும் எனக்கு பின் கலீஃபாக வரக்கூடியவர் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களாக இல்லாவிட்டால் அவர் அல்லாது வேறு யாராவது ஆட்சிக்கு வருவாராயானால் அவ்வாறு பொறுப்புக்கு வரக்கூடியவர் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ளட்டும் என்று அறிவுறுத்தினார்கள். பின் உமர் அலி அவர்கள் மரணமடைந்து அவர்களை நல்லடக்கம் செய்ததன் பின்பு நபி தோழர்களில் அதிகமானோரின் ஆதரவின் அடிப்படையிலேயே உதுமான் ரலி அவர்கள் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார்கள். மீண்டும் ஈராக் கவர்னராக உதுமான் ரலி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டதுடன் ஈராக் பகுதியின் கவர்னராக மீண்டும் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களை சென்று பதவியேற்றுக் கொள்ளுமாறு பணித்தார்கள். உதுமான் ரலி அவர்களின் உத்தரவுப்படி மீண்டும் ஈராக் சென்று மூன்று வருடம் ஆட்சி பொறுப்பில் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் கடமையாற்றினார்கள். சில வருடங்கள் கழிந்தது. ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுக்கு நிதி அமைச்சராக பதவி வகித்த அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலி அவர்களிடம் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளின் காரணமாக மீண்டும் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மதீனாவுக்கே திரும்பி வந்தார்கள். மதீனாவை அண்மித்து கொண்டிருந்த வேளையில் மதீனாவிற்கு சில மைல் தூரத்தில் உள்ள அஹீக் என்ற இடத்தில் தனக்கொரு ஒரு குடிசையை அமைத்து கொண்டு தனிமையாக வாழ்வை வாழ ஆரம்பித்தார்கள். ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களின் தனிமை வாழ்வு.
இன்னும் முஸ்லிம் சமுதாய சமுதாயத்தையே பல்வேறு பிரிவினர்களுக்கும் பிளவுகளுக்கும் இட்டுச் சென்றதோடு நபி தோழர்கள் பலரது உயிர்களையும் குடித்த ஜமல் யுத்தம், ஜிப் ஜிப்பீன் யுத்தம் போன்றவற்றிலும் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து கொண்டார்கள். இன்னும் அந்த கால பிரிவில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள், வாத பிரதிவாதங்களை எதனையும் பற்றியும் தன்னிடம் கூற வேண்டாம் என்றும் தன்னுடைய குடும்பத்தவர்களுக்கு உத்தரவு போட்டு வைத்திருந்தார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு அந்த நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் மனமுடைந்து போயிருப்பார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அவர்கள் வேதனையுடன் ஒரு முஸ்லிம் சகோதரனின் வாள் சொந்த முஸ்லிம் சகோதரனின் தலைமையை தலையை துண்டிக்கப்படுகின்றதோ என்று வேதனை தொளிக்க கூறி வருந்தினார்கள். இரு தரப்பினரும் தனது மரியாதைக்குரிய தோழர்கள்தான், இவர்களில் யாருக்கும் எதிராகவும் தனது கனவில் கூட நான் என்னுடைய வாளை உயர்த்த மாட்டேன் என்று கூறினார்கள். கடைசியாக இறுதி நாட்கள் ஹிஜ்ரி ஐம்பத்து நாலு அந்த அகீக் என்ற இடத்தில் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவருடைய எண்பதாவது வயதில் மரணம் வரை வாழ்வடைந்து அவருடைய இறுதி நிலை பற்றி அவரது மகன் விரிவி விவரிப்பதை நாம் இங்கு நோக்குவோம். என்னுடைய தந்தையின் தலை என்னுடைய மடி மீதே இருந்தது. அவரது கண்கள் பார்வை வெளிச்சத்தை இழந்து நிலை குத்தி நின்றது. அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த எனது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. என்னை நோக்கி, ஏன் மகனே அழுகிறாய், பொறுமையாக இரு என்று எனக்கு ஆறுதல் கூறினார். நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ் என்று கூறினார்கள். இன்னும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மலரிதழால் எனக்கு சொர்க்கம் உண்டென்று நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள் என்றும் கூறிவிட்டு, மகனே அந்த அலமாரியை சற்று திறப்பாயாக என்று கூறி அதில் நான் மடித்து வைத்திருக்கும் பழைய துணி ஒன்றை எடுத்து வருவாயாக என்றும் கூறினார்கள். நான் அந்த பழைய துணியை எடுத்து வந்து கொண்டிருந்தேன். அதனை பார்த்து, அதை நான் பத்ர் யுத்தத்தின் போது அணிந்திருந்தேன். அதனால் அதனை மிகவும் பத்திரமாக பாதுகாப்பாகவும் வைத்திருக்கிறேன். இன்னும் இந்த துணியை கொண்டே எனக்கு நீ கபனிடுவாயாக. இந்த துணி பழைய துணியாக இருக்கின்றதே என்று நீ கவலைப்பட வேண்டாம். அது பழையதாக இருந்தாலும் வரலாற்று சிறப்பு மிக்கது. இதனை கொண்டே எனக்கு நீ கபனிட்டு அடக்கம் செய் என்று கூறினார்கள். அவ்வாறு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் சிறிது நேரத்திலேயே அவர்களது உயிர் விண்ணை நோக்கி சென்று விட்டது. பின்பு அவரது ஜனாசா ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஹதீசியாவும் ஹதீசியாவையும் பெர்சியாவையும் வெற்றி கொண்ட மாவீரரே, இன்னும் தனது போர் திறத்தாலும் ஞானத்தாலும் தொலைநோக்கு பார்வையாலும் மத்யனை வெற்றி கொண்ட பெருமகனே, தஜ்லா நதியின் மீது தன்னுடைய குதிரையை செலுத்தி பயம் என்றால் என்ன என்று கேட்ட பெரும் வீரரே, கூபா நகரை உருவாக்கியவரே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ம மலரிதழால் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்டவரே, இஸ்லாத்தின் மிக பெரும் படை தளபதியே, நெறி தவறாத ஆட்சியாளரே, ஓ ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களே, உங்களுக்கு எங்கள் சலாம், உங்களுக்கு எங்கள் சலாம். சொர்க்கம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதன் தென்றல் காற்று சிரித்து தனது மலரிதழை வெளிக்காட்டட்டும். மலரிதழ்களின் சுகந்தமும் இன்னும் சொர்க்கத்தின் ஓடைகளின் சலசலப்பும் என்றும் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாறு இதோடு முற்றும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு வரலாற்றுடன் சந்திப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.